நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் பவர்டலருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் உறுப்பினைக்கு வந்திருக்கங்க இதனுடைய முழு உரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தாங்க ஒரு வந்திருக்கு ட்ரெய்லர் மட்டும் வந்து ஒரு வந்திருக்குங்க ட்ரெய்லர் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கங்க பிளாட்ஃபார்ம் சைடு தகரம் எல்லாமே நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க டிப்பிங்கும் அவைலபிளாக தாங்க இருக்குது ட்ரெய்லர் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு பக்கத்தில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோவுடைய டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க பவர் டில்லருக்கு தேவைப்படக்கூடிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே